என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து பயங்கரமாகவே வந்து நம்ம ரஜினி கமல் சார் மேலே வந்து டென்ஷன் ஆகி வந்து பேசியிருப்பார். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம லோகேஷ் கனகராஜ் மற்றும் ரஜினி சார் இணைந்து கடைசியாக வந்த படம் வந்து இந்த கூலி. இந்த கூலி படம் அப்படின்றது வந்து ஹைப்புக்கு ஏற்ற ஹைப்புக்கு ஏற்ற அளவுக்கு அந்த படம் வந்து ஓடலை அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ரஜினி சாருக்கு ஒன் செவன்ட்டி த்ரீ வந்து யார் எடுக்க போகிறா அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. அண்ட் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ வந்து நம்ம ஜெயிலர் டூவோட ஷூட்டிங் ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பயங்கர கேப்பு ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு வராரு. ஸோ ஒருவேளை இந்த படத்தை வந்து யாராச்சும் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப நம்ம கமல் சார் வந்து நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். என்ன தான் வந்து அவங்க எல்லாமே பண்ணாலும் நம்ம சுந்தர் சி சார் வந்து கதை சொல்லும்போது ரஜினி சாருக்கு வந்து பிடிக்கல. பட் அவரோட கதை வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு ஹாரர் காமெடி அந்த ஜேனரில் தான் இருந்திருக்கான். பட் இவருக்கு வந்து இந்த கமர்ஷியல் ஆக்ஷன் அது மாதிரி தான் வந்து வேணும் அப்படின்னு சொல்லப்படுறத. ஸோ அது வந்து நம்ம சுந்தர் சி சாரால் பண்ண முடியாது அப்படின்ட்டாராம். ஸோ நம்ம ரஜினி சாருமே வந்து காலங்காலமாக நம்ம வந்து ஒரே மாதிரி தான் பார்த்துட்டோம். ஸோ ஏன் இந்த வாட்டி வந்து இந்த மாதிரி ஒரு ஜேனரை வந்து நம்ம ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அண்ட் சுந்தர் சி சாரையும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதுக்கடுத்து நம்ம லோகேஷ் கனகராஜை கேட்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் அவருமே வந்து டிசி படத்தில் வந்து ஒரு பயங்கர ஷூட்டிங் பயங்கர ஷெட்யூலில் போயிட்டுருக்காரு. ஸோ அவருக்குமே வந்து டேட்ஸ் இல்லை அப்படின்னு அவர் அந்த படத்தை வந்து ச சன் பிக்சர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த வரிசையில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் செவன்ட்டி த்ரீ எடுக்க யார் எடுக்க போகிறா அப்படின்றது யா கேள்விக்குறி தான். அண்ட் இந்த படமும் கூட பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இன்னும் டேரக்டர் முடிவாகலை, பாண்ட் இல்லை. ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து பொங்கலுக்கெலாம் வராது. ஸோ இதை பற்றின நம்ம ரஜினி சார் ஒரு வேளை சுந்தர்சி சாரோட சேர்ந்துருந்தாருன்னா இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ் எல்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.